நீங்கள் இதை எப்படி கண்டுபிடிக்கலாம், இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் voters dot E C I dot G O V dot in அப்படின்னு போட்டிங்கன்னா எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டுக்கு போயிடும்.
ஓகே.
அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா வலது பக்கம் கார்னரில் எஸ்ஐஆர் டேட் ரோல் அப்படின்னு இருக்கும்.
ம்.
ஸ்டேட்டுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதில் நான் ஏற்கனவே சொன்னேன், பல காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு நாலில் நடந்திருக்கு.
ம் ம்.
ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் பாண்டிச்சேரியை செலக்ட் பண்ணிங்கனாலும் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரோலுக்கு நீங்கள் போவீங்க.
ம். ஓகே.
அப்படி இல்லை அங்கே போய் வர வேணாம்னு நினச்சிங்கன்னா இருக்கவே இருக்குது Pondicherry C E O Puducherry website, chief education ஆஃபீஸரில் chief electoral officer அவருடைய வெப்சைட் இருக்குது, சிஇஓ புதுச்சேரி.
okay. ம்.
அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அதுலேயும் இந்த ரோல் இருக்குது. நீங்கள் அதில் உங்களுடைய பெயரை இருந்ததுன்னா நீங்கள் எடுக்க வேண்டியது தான். அது ரொம்ப சுலபமாக எடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா யாருக்குமே பார்ட் நம்பர்லாம் தெரியாது.
ம்.
ஈஸியாக இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் எங்கே எந்த தொகுதியில் இருந்தீங்க, தொகுதி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ம். ம். ம்.
எந்த இடத்துல ஓட்டு போட்டீங்க அது தெரியும். பூத் நம்பர்லாம் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
எந்த இடத்துல விவேகானந்தா ஸ்கூலில் போட்டாங்க வில்லியனூரில் அப்படின்னா விவேகானந்தா ஸ்கூல் பூத்து எடுத்தீங்கன்னா அதில் உங்களுடைய இடம் இருக்கும்.
ம். ம்.
அட்ரஸை வச்சு நீங்கள் போயிட்டீங்கன்னா எப்போதுமே வாக்காளர் பட்டியல் வந்து ஹவுஸ் நம்பரை வச்சு தான் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
அந்த தெருவில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஹவுஸ் நம்பர் இருக்கும். உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுடைய எல்லா பட்டியலும் இருக்கும்.
ம்.